சந்தோஷமா இருக்கிறீங்களா? எதுக்கு சோர்ந்து போய் இருக்கிறீங்க? உங்க கூட ஒருவர் இருக்கிறார்ல, வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன். இயேசு என்ன சொன்னார்? உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி. ஆனா நீங்க அவரோட நடக்கணும். காலையில வேதம் வாசித்தீங்களா? ஜெபம் பண்ணினீங்களா? அவரோட பேசினீங்களா? அப்ப தினமும் அவரோட நீங்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதிகாலை எழும்பணும், பல்லு விளக்கணும், முகம் கழுவணும், ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து வசனத்தை அப்படியே ஒரு அதிகாரத்தை வாசித்து கொஞ்ச நேரம் தியானித்து, இயேசுவே என் கூட இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், உங்க கூட நான் நடக்கிற அனுபவத்தை தந்ததற்காய் ஸ்தோத்திரம், இந்த நாள் கூட நீங்க என்ன நடத்துங்கன்னு ஒரு ஜெபம் பண்ணிட்டு பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமா மாறிடும். சில சமயம் ஆண்டவர் மற்றவங்களுக்காக ஜெபிக்க சொல்லுவார்ல, உங்க கூட வேலை பார்க்குறவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருக்காக ஜெபம் பண்ணுங்க. எல்லாருமே இயேசுவோட நடக்கிறவங்களா மாறிட்டா சமுதாயம் ஆசீர்வாதமா மாறிடும்ல. அந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க. சரி, இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு கேட்கிறீங்களா? யோசுவா மூன்றாம் அதிகார ஏழாம் வசனத்துல, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னை வேலை செய்யற இடத்துல, வசிக்கிற இடத்துல, பிசினஸ் செய்யற இடத்துல, ஊழியம் செய்யற இடத்துல மற்றவங்க உன்னை பரிகாசமா பாக்குறாங்களா? ஏளனமா பாக்குறாங்களா? உன்னை கேலியா பேசுறாங்களா? உன் வாழ்க்கையை குறைத்து கிண்டல் பண்றாங்களா? அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். என் ஊழியத்தின் ஆரம்ப காலத்துல நான் ஒரு கிராமத்துக்கு கூட்டம் நடத்த போயிருந்தேன். அப்போ ஒரு குடும்பத்தார் வந்து என்னை சந்தித்தாங்க. பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு அனுபவத்தை சொன்னாங்க. அந்த கிராமத்துல ஒருவர் கூட கிறிஸ்தவங்க கிடையாது. இவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனை, போராட்டம். யாரும் இயேசு பற்றி சொன்னதுனால இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, அவரை தேடலான்னு சொல்லி குடும்பமாக அவரை ஏற்றுக்கொண்டதுனால அவருடைய வாழ்க்கையில அற்புதம் நடந்தது, மாற்றம் வந்தது, ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க வீட்டுல குடும்பமா ஜெபம் செய்வாங்க. பக்கத்து கிராமத்துல இருக்க சர்ச்சுக்கு குடும்பமா போயிட்டு வருவாங்க. அந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு அது பிடிக்கல. என்ன, நம்ம ஊர்ல ஒரு கிறிஸ்தவன் கூட இதுவரை இல்லை, புதுசா இவன் வந்துட்டா, புதிய கடவுளை கொண்டு வந்துட்டான், நமக்குன்னு கடவுள்லாம் இருக்குதாரு, நமக்குன்னு பல பண்டிகைலாம் இருக்குது, இவன் இப்படி மாறிட்டானேன்னு சொல்லி அது அந்த மக்களுக்கு பிடிக்கவில்லை. அந்த ஊர் பெரியவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, கிராமத்துல ஊர் கூட்டம் எல்லாம் போடுவாங்க. ஊர் கூட்டம் எல்லாம் போட்டு ஒரு முடிவெடுத்தாங்க, இந்த ஊருக்குள்ள இயேசெல்லாம் வரக்கூடாது, ஜெபெல்லாம் பண்ணக்கூடாது, நீ வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, மதம் மாறக்கூடாது. மனுஷன், ஐயா நான் மதம்லாம் மாறல, என் வாழ்க்கையில என் ஆசீர்வாதத்தை இயேசுவை நாங்க சொந்தமாக்கி கொண்டோம், அவர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், நிம்மதி தந்திருக்கிறாரு, நாங்க உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கலையே, எங்க பாட்டுல நாங்க தானே ஜெபிக்கிறோம், அதெல்லாம் முடியாது, நீ இயேசுவை மறுதளிக்கணும், இயேசுவை விட்டுறணும், இல்லாட்டா இந்த ஊர்ல இருக்க முடியாது. இல்லை, எனக்கு சொந்த வீட்டுல தானே இருக்கேன், எங்க சொந்த தோட்டத்துல தானே இருக்கிறோம், ஊரை விட்டு விலைக்கு வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, ஊரே எனக்கு பகைச்சாலும் பரவாயில்ல, இயேசுவை விட முடியாது அப்படின்னு உறுதியாய் பற்றி கொண்டாங்க.
அந்த ஊர்ல கடையில ஜாமான் வாங்க முடியாது. இவங்க வீட்டுல என்ன நடந்தாலும் ஊருக்காரங்க யாரும் வர மாட்டாங்க. அந்த ஊர்ல யாருக்கு நன்மை தீமை நடந்தாலும் இவங்க போகக்கூடாது. அதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த ஊர்ல ஒரு பொதுவான கிணறு, அங்கதான் தண்ணி எடுக்கணும். ஊருக்கே அந்த கிணறு தான் தண்ணி கொடுக்கறது, தண்ணிலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால கடைக்கு பக்கத்து ஊர்ல இருந்து ஜாமான் வாங்கிட்டு வருவாங்க. தண்ணி தான் மிகப்பெரிய பிரச்சனை. தண்ணி இல்லாம எப்படி வாழ முடியும் பாருங்க. தினந்தோறும் எவ்வளவு தண்ணி அவசியம். பக்கத்து ஊர்ல போய் குடங்குடமா தண்ணி கொண்டு வருவாங்க. ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சாங்க, ஆண்டவரே இந்த தண்ணி தான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, அதனால எங்க தோட்டத்துல ஒரு கிணறு தோன்றோம், அதை ஆசீர்வதிங்க, தண்ணி கிடைச்சிட்டா நாங்க சந்தோஷமா வாழ்வோம்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு ஒரு கிணறு தோண்ட ஒழுங்கு பண்ணாங்க. கிணறு தோண்டுனா ஒரு நீரூற்று, அப்படியே தண்ணி பொங்கி வந்தது, அவ்வளவுதான். கிணறு வந்து தண்ணி வந்த பிறகு அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். அதனால ஊர் மக்கள் யாரும் பேச மாட்டாங்க, யாரும் அந்த வீட்டு பக்கமே வர மாட்டாங்க. என்ன நடந்தது? சில மாதம் கழிந்தது, மழை இல்லாமல் போனது, பஞ்சம் வந்தது, ஊர் கிணத்துல இருக்க தண்ணீர் வற்றி விட்டது, தண்ணி இல்லாம போனது. இப்ப ஊரே வெளியூர்ல போய் தண்ணி கொண்டு வரக்கூடிய நிலைமை. இவங்க கிணத்துல மட்டும் தண்ணி நீரூற்று நல்ல ஆண்டவர் ஆசீர்வதித்து தண்ணீர் நிரம்ப இருக்கிறது. இப்ப ஊரே இவங்களை திரும்பி பாக்குது, இவங்க மட்டும் ஆசீர்வாதமா இருக்காங்க, இவங்க வீட்டுல மட்டும் தண்ணி இருக்குது, நம்ம தானே கஷ்டப்படுகிறோம், நம்ம இவங்களை ஒதுக்கி வச்சோமேன்னு சொல்லி என்ன பண்ணலாம்? அதனால ஒரு நாள் கஷ்டப்படுறவங்க ஊரே தேடி வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, உங்களை ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டோம், ஆனா உங்க கிணத்துலதான் தண்ணி இருக்குது, இன்னைக்கு ஊரே தண்ணி இல்லாம கஷ்டப்படுது, எங்களுக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்காக தண்ணி கொடுப்பீங்களான்னு சொன்னாங்க. அவங்க சந்தோஷமா சொன்னாங்க, இது ஆண்டவர் இயேசு கொடுத்த ஆசீர்வாதம், அது எல்லாருக்கும் பொதுவானது, வாங்க எவ்வளவு தண்ணி வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி இப்ப ஊரே அவங்கள தேடி வந்துட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் அவருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல, வசிக்கிற இடத்துல தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால் அவமானப்படுத்தப்பட்டு சிறுமைப்படுத்தப்படுறீங்களா? அவருடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். என்னால் இயேசு வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் உங்க கூட இருக்கிறார். இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன், எல்லாரும் என்ன இப்படி பேசுறாங்க, என்னை அற்பமா நினைக்கிறாங்க, என்னை ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. வாக்கு கொடுத்த தேவன் கட்டாயம் உங்களை மேன்மைப்படுத்துவார். அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன், உம்முடைய நாமத்தை நிமித்தம் மற்றவங்க அற்பமாய் கேவலமாய் கேலியாய் பரிகாசமாய் பேசி அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை அவருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தும், அவர்களுக்கே ஆசீர்வாதமாக இவர்களை மாற்றும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமென்.